கலைக்கப்படும் தமிழக வெற்றி கழகம் விஜய் எடுத்த அதிரடி முடிவு பேரதிர்ச்சியில் தொண்டர்கள் கரூர் சம்பவம் காரணமாக தமிழக வெற்றி கழகம் உள்ளேயே நிர்வாகிகள் இடையே கடுமையான மோதல் போக்கு வெடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இதன் காரணத்தினால் நடிகர் விஜயும் கடுமையான குழப்பத்தில் இருந்து வருகிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான வழக்கில் தாவேக்கார் நிர்வாகியான மதியலகன் பவுன்ராஜ் கைதாகி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர் இது தமிழக வெற்றிக்கழக கழக நிர்வாகிகளிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக திமுகவில் எல்லாம் மாவட்ட செயலாளர்கள் என்பவர்கள் அமைச்சர்களை விட பவர்ஃபுல் நபர்கள்தான் ஆனால் இங்கே மாவட்ட செயலாளரை கைது செய்துள்ளது தற்போது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது ஆனால் விஜய் வீடியோவில் ஒரு கண்டனம் கூட சொல்லவில்லையாம் ஒரு போஸ்ட் கூட போடவில்லை இப்படி கைவிட்டு விட்டார்களே என்று இது சரியா என்று குரல் எழுப்ப தொடங்கியுள்ளாம் தாயக்க நிர்வாகிகள் இன்னொரு பக்கமோ விஜய்க்கு நெருக்கமாக இருக்கும் டாப் தலைகளுக்கு இடையிலேயே மோதலே வந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது அதாவது இந்த அசம்பாவிதத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்று தெரியாமல் இவர்களுக்கு இடையே மாறி மாறி பழிபோட்டு கொண்டு அதுவே இவர்களுக்கிடையே கடுமையான மோதலை உருவாக்கியிருக்கிறது கட்சிக்கு உள்ளேயே இருக்கும் ஆதவ் அர்ஜுனா அருண் ஜான் ஆரோக்கியசாமி இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது மேலும் கரூரில் திடீரென கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஐடியா கொடுத்தது ஒருவர் அதற்கு தீவிரமாக பல இருந்து கூட்டம் கூட்டியது இன்னொருவராம் அங்கே மெதுமெதுவாக போகலாம் என்று தாமதமாக போகலாம் என்றும் வியூகங்களை வகுத்தது இன்னொருத்தவராம் இப்படிப்பட்ட விவகாரங்களுக்கு யார் பொறுப்பேற்பது என்று கோபம் வந்து இவர்களுக்கு இடையே ஏற்பட்டிருக்கிறது இதனால் இவர்களுக்கு இடையே கடுமையான வாக்குவாதமும் மோதல் போக்கும் ஏற்பட்டுள்ளதாக தற்போது தாவேகா நிர்வாகிகளிடையே கடும் மோதல் நிலவி வருகிறதாம் அது மட்டுமில்லாமல் கட்சிக்குள்ளேயே கிட்டத்தட்ட அரசியல் போரை வெடித்துவிட்டதாகவும் விட்டதாகவும் கூறி வருகிறார்கள் பல கட்சிகள் இது போன்ற சவாலை எதிர்கொண்டுதான் இருக்கிறது ஆனாலோ இது போன்ற சவால்களுக்கு பின் உட்கட்சி மோதல்கள் சில நாள் கழித்து சரியாகிவிடும் ஆனால் எங்கே கட்சி தொடங்கிய சில மாதங்களில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது மட்டுமல்லாமல் உட்கட்சி பூசல் அதிகமாகவே வெடித்துவிட்டதாம் இதையை தடுக்க விஜயம் பெரிதாக முயற்சிக்கவில்லை என்றும் கூறி வருகிறார்கள் அதாவது பிரச்சனை முத்திவிட்டது என்றும் முதலில் நம்மீது இருக்கும் விமர்சனங்களை சரி செய்வோம் என்றே விஜய் நினைக்கிறாராம் அதனால்தான் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளிடம் பெரிதாக விஜய் பேசவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது அது மட்டுமில்லாமல் இப்படி ஆரம்பத்திலேயே இவ்வளவு பெரிய பிரச்சனையில் நாம் சிக்கிவிட்டோம் என்று எண்ணி விஜய் தற்போது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடம் பெரும் கடும் கோபத்தை காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது இதனை தொடர்ந்து ஏற்கனவே நிர்வாகிகளிடையே பிரச்சனை வந்துவிட்டதனாலும் இவர் தற்போது கட்சியையே கலைத்து விடலாம் என்று அவரது நெருங்கிய வட்டாரத்தில் ஆலோசனை நடத்தியோருவாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன இது தாவேகா தொண்டர்களுக்கு பேரதிர்ச்சியைத்தான் ஏற்படுத்தியுள்ளது